எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு மட்டும் வச்சு ஒரு கப்பு பச்சரிசி மாவு, இது வந்து நான் வீட்டில் அரைச்ச மாவு தான் பச்சரிசி. இந்த ஒரு கால் கப்பு, ஒரு கப்பு பச்சரிசி மாவுனா கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு ஒரு கால் மணி நேரம் முன்னாடி வந்து ஊற வச்சுடுங்க. நம்ம வந்து அரைக்கிறதுனால அரை மணி நேரம் கூட முன்னாடி ஊற வைக்கலாம், அது தப்பு இல்லை. நல்லா ஊற வச்சுக்கிட்டேன் நான். இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு 2 வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு சின்ன கேரட்டு நல்லா துருவிக்கிட்டேன். ஒரு துண்டு இஞ்சி வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். துருவி எடுத்துக்கிட்டால் தான் தெரியாது, குழந்தைங்க பெரியவங்க கூட அப்படியே சாப்பிட்டுடலாம். பச்சை மிளகா அதே மாதிரி ஒரு பச்சை மிளகா பெருசு இது, அதனால் ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. நீங்கள் வந்து கீரை இருந்தால் கூட கீரை சேர்த்துங்க, ரொம்ப நல்லது. இந்த தோசைக்கு வந்து நீங்கள் வந்து கீரை சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட கீரை இல்லைன்றதுனால நான் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி இருந்ததை ஒரு கைப்பிடி சேர்த்துங்க, நிறைய பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு தக்காளி விதை அந்த உள்ளே இருக்கிற சதை பகுதியெல்லாம் இல்லாமல் மேலே இருக்கிற சதை மட்டும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை வச்சு தான் நம்ம ஒரு அருமையான ரொம்ப டேஸ்ட்டான, இதுக்கு சட்னி கூட வேணாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சட்னி அரைச்சிங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி தாளித்து செய்யும் போது சட்னிலாம் செய்யவே மாட்டோம். சூடாக செஞ்சு போட்டோம்னா அப்படியே சாப்பிட்ருவோம் நாங்கள். இப்போ இந்த தோசை தான் செய்ய போகிறோம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பாசிப்பருப்பு மாவெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பு மிக்சியில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக நம்ம பேஸ்ட் எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற அரிசி மாவும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி பத்தலைன்னா அதுக்கப்புறம் கூட தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரிசி மாவு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். நம்ம வெங்காயம் கேரட்டெல்லாம் இப்போ எண்ணெயில் வந்து கொஞ்சம் வதக்கிக்கணும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம். சீரகம் வந்து ஆயிடுச்சு, நம்ம வீட்டில் இல்லை.
இதுதான் இப்போ நிறைய சேர்த்துட்டியா?
இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் சேர்த்துருப்பேன். அதனால் இப்போ வந்து சீரகம் இல்லாததுனால கொஞ்சமாக சேர்த்துக்கினேன். இப்போ இஞ்சி வந்து துருவி வச்சுருக்குறோம், அந்த இஞ்சியை சேர்த்துக்கலாம். மளிகை சாமான்லாம் காலி ஆயிடுச்சு. டிமார்ட்டுக்கு போன வாரமே போகலாம் அப்படின்னு நினச்சோம், போகல. இந்த வாரமாவது போகுமா?
போயிட்டு வரலாம்.
பச்சை மிளகாவும் இஞ்சியும் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் வந்து போட்டுக்கலாம்.
எந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் கேரட்லாம் அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தோசை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஒரு பாதி அளவுக்கு வதங்கிட்டுன்னு நம்ம வந்து கேரட் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கின உடனே இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி கேரட்டெல்லாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னா இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சமாக இந்த வெங்காயம் கேரட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம மாவில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். தக்காளி கேரட்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா தோசைக்கல்லை வச்சிடலாம். மாவு கலக்கிறதுக்குள்ள தோசைக்கல்லை சூடு ஏறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வெங்காயத்துலலாம் வந்து வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போது தோசைக்கு இந்த தோசை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தெல்லாம் வந்து மாவில் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்ச வெங்காயம்லாம் சேர்த்து மாவு நல்லா கலந்துட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ தோசைக்கல்லும் சூடு ஏறிடுச்சு, தோசை ஊற்றிக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொஞ்சம் நைஸாக ஊற்றிக்கிங்க. ரொம்ப கனமாக ஊற்றினா அடை மாதிரி ஆகிடும். கேரட்டெல்லாம் சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தா கேரட் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ மேலே வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தோசை வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலர் வரணும். நம்ம பாசி பருப்பு சேர்த்ததுனால கலராக தான் இருக்கும். நல்லா கொஞ்சம் மொறு மொறுப்பாக வரணுன்னா கொஞ்சம் தீ வந்து குறைச்சி வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். தோசை நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கலர் வரணும் மேலே. பாசி பருப்புன்றதுனால நல்லா வேகணும். அது பருப்பு இல்லையா, அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க. ஒரு சூப்பரான பாசி பருப்பு வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றினாவே எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கும் சண்டை தாங்க. ஒரு தோசை போதும், வீடியோ காமி போதும், ஒரு தோசை காட்டிட்டு போதும்.
இப்போ அந்த தோசை ஆறி போச்சா?
ஆ சரி, இதை நான் சாப்பிட்டுக்கிறேன், உங்களுக்கு சூடாக ஊற்றி தரேன்.
சூடாக இருந்தால் சாப்பிடலான்றது என் கணக்கு.
இங்கே சேர் எடுத்துன்னு வந்து போட்டு இங்கேயே சாப்பிடுங்க.
ம், சரி.
ஒரு 2 தோசையாவது எடுக்கலான்னா போதும், ஒன்று ஊற்றி காமிச்சது போதும், எடு எடுன்றாருங்க. இதே தான் எங்களுக்கு தோசை ஊற்றும் போதெல்லாம்.
நான் சொன்ன காரணம் வந்து சூடு ஆறிடுது இல்லையா, அப்படின்னு சொன்னேன்.
பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான திடீர்னு நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு இருந்தால் இன்ஸ்டண்ட்டாக நைட்லேயோ இல்லை காலையிலையோ, காலையில் கூட நம்ம ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு பார்க்கலாம். நைட்டு வந்து இந்த மாதிரி சத்தான ஒரு தோசை வெங்காயம் கேரட்டெல்லாம் போட்டு சுட சுட குழந்தைங்களும் ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, வெளியேருந்து வேலைக்கு போனவங்களும் வந்துடுவாங்க. இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்டவ்க்கிட்டே உட்கார வச்சுட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு உனக்குன்னு சொல்லிட்டு ஒரு தோசையாக 4 பேர் பிச்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட நான் சூடு ஆறிட்டுதே நான் சாப்பிட்டுக்கிறேன். சூடாகுது, நீங்கள் சாப்பிடுங்க. அதுவும் சூடாக தான் இருக்குது. பாருங்கள் எப்படி அப்படியே இப்படி எடுக்கும்போதே எவ்வளோ பஞ்சு மாதிரி, வெறும் பச்சரிசி மாவை தான், புளிக்கெல்லாம் வைக்கல, அப்படியே தான் செஞ்சு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு அதிகமாக போடுவேன். எனக்கு இந்த பருப்போடு வந்து சாப்பிடும் போது மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லாயிருக்கும். செய்யும் போதே இவர் என்ன சொல்லிட்டாரு, பருப்புலாம் வேணாம், எனக்கு கொஞ்சம் பல்லுக்கெல்லாம் வந்து கூசுது ஒரு மாதிரி, கடித்து சாப்பிட முடியல அப்படின்றதுனால நான் பருப்பு சேர்க்கல. நீங்கள் இதிலே வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துங்க. சேர்க்கலைன்னா கூட பரவாயில்ல, சுட சுட சாப்பிட்டிங்கன்னா. ஆனால் ஆறி போச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது, அதுவும் சொல்லிடுறேன் நான். நீங்கள் மாவு மீதி ஆனால் கூட ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு வேணுன்றப்ப நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சுட சுட சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நெய்யோ அது மாதிரி சேர்த்துட்டு கூட நீங்கள் மொறு மொறுன்னு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை வந்து நான் செஞ்ச மாதிரி 2 விதமான தோசையை செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. நீங்களும் அடிக்கடிக்கு இதே மாதிரி வந்து தோசை செஞ்சு பார்ப்பீங்க. தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.